சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் ஒவ்வொரு ராசியினருக்கும் பங்கு சந்தை சார்ந்த முதலீடுகள், எந்த பங்கு சந்தை பங்கு சந்தையில் எந்த துறை சார்ந்த பங்குகள் எந்த ராசியினருக்கு என்ன வகை லாபங்கள் ஈட்டித் தரும், லாபங்கள் அதிகம் தரக்கூடிய துறை சார்ந்த பங்குகள் எது என்பதை ஒவ்வொரு காணொலியாக விளக்கி வருகிறேன். பன்னெண்டு ராசியினருக்கும் கூறியுள்ளேன். அதன் அடிப்படையில் கும்ப ராசியினருக்கு இந்த காணொலியில் கும்ப ராசியினருக்கு நல்ல லாபங்கள் தரவல்ல துறை சார்ந்த பங்குகள் எது என்று பார்ப்போம். Power sector, minerals, mining, distribution, process industries, automobiles, agricultural machineries, realty, commodity cash crops, retail trade, non energy minerals, producers manufacturing, transport, educational institutions, gem and jewels, bank sector, L I C, government undertaking industries, health industries, medical suppliers. இந்த துறை சார்ந்த பங்குகளில் உங்களுடைய கும்பராசியினருக்கு முதலீடுகள் செய்யும் பட்சத்தில் நல்ல லாபம் ஈட்டித் தரக்கூடிய வகையில் உங்கள் முதலீடுகள் இருக்கக்கூடும். பங்குச்சந்தை அடிப்படை விவரங்கள், அதனுடைய ஒவ்வொரு துறையின் அதனுடைய அடிப்படை விஷயங்கள், லாபங்கள், அதை அந்த நிறுவனம் சார்ந்த தகவல்கள் எல்லாம் தெரிந்து பங்குச்சந்தையில் ஈடுபடுபவர்கள் கும்பராசியினர் இந்த துறை சார்ந்த நான் கூறிய துறை சார்ந்த பங்குகளை வாங்கி விற்கும் பொழுது நல்ல லாபங்கள் ஈட்ட முடியும் என்பதே இந்த காணொலியின் அடிப்படை நோக்கமாகும். இந்த காணொலியை நீங்கள் மீண்டும் மீண்டும் கேட்டு தெளிவு பெற்று பங்குச்சந்தை நிலவரங்களை ஆராய்ந்து அலசி ஆராய்ந்து உங்களுடைய முதலீடுகளை நீங்கள் இந்த துறை சார்ந்த பங்குகளில் செய்யும் பட்சத்தில் நல்ல லாபங்கள் ஈட்ட முடியும். இதை நன்றாக உபயோகித்து வெற்றி காணுங்கள். நன்றி, வணக்கம்.